என் தங்கப்பிள்ளையே, இன்று ஏகாதசியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் என் பிள்ளைக்கு வெற்றி செய்தியினை கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என் குழந்தைக்கு இன்று நான் தரப்போகின்ற வெற்றி வரங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருந்த எத்தனையோ விஷயங்கள் பல சூழ்ச்சிகளினால் தடைப்பட்டு நின்றுவிட்டது. எத்தனையோ பேரினுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஈடேறி விட்டது என்பது உண்மையல்லவா? இனிமேல் இவர்களினுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கை உனக்கான முழுமையான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போவதை நீயே கண்கூடாக காணத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, இந்த வெற்றி விடியலில் உனக்கான வாக்கினை உன் வராகி அம்மா நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கான இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது உன்னுடைய மனதிற்கான முழுமையான ஓய்வினை கொடுத்துவிட வேண்டும் என்று நீ நினைத்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய உடலிற்குத்தான் இன்று ஓய்வு தேவையே தவிர உன்னுடைய மனதிற்கான ஓய்வை எப்பொழுதுமே நீ கொடுத்து விடக்கூடாது. ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கான உத்வேகமும் நம்பிக்கையும் அதற்குத்தான் இருக்கின்றது. அதை விட்டுவிட்டால், அதை ஓய்வெடுக்க விட்டுவிட்டால் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போய்விடும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய உடலுக்கு தேவையான எல்லா ஓய்வையும் நீ இன்று எடுத்துக்கொண்டு உன்னுடைய மனது சுறுசுறுப்பாக இன்று பல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். என் தங்கமே, இன்று ஏகாதசி என்பதனால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும் வகையில் நீ தெய்வங்களை வணங்கி, குறிப்பாக ஏகாதசியில் இன்று பெருமாளை வணங்கி நீ அவரினுடைய ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு விடியலுமே ஏதோ மிக பெரிய சவாலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அம்மா, இன்று ஞாயிற்றுக்கிழமையின் விடியல் அல்லவா? இந்த விடியலிலாவது எனக்கு நிம்மதியை கொடுக்க கூடாதா என்று நீ எண்ணுகின்றாயல்லவா? என் தங்கமே, அந்த நிம்மதியினை உனக்கு நான் நிரந்தரமாக கொடுக்கத்தான் இத்தனை முயற்சிகளையும் தினம் தினம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்குள் நான் விதைக்க நினைப்பது நேர்மறையான சிந்தனைகள். உனக்கு ஒரு விஷயம் வேண்டும் என்று நீ மனதார நினைத்து விட்டால், பொருளாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, இதுதான் வேண்டும் என்று அதன் மீது நீ ஆசைப்படும் பொழுது அதை அடைந்து விட வேண்டும் என்பது உன்னுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். மாறாக கிடைத்தால் பார்ப்போம், இல்லை என்றால் விட்டு விலகிச் செல்வோம் என்றிருக்கக்கூடாது. எதன் மீது ஆசைப்படுகின்றாய் என்பதை பொறுத்து உன்னுடைய எதிர்பார்ப்புகள் மாற வேண்டும். என் தங்கமே, உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது ஒரு உயிரின் மீதுதான் நீ ஆசைப்படுகின்றாய், உயிராக இருக்கின்றாய். ஆனால் நீ ஒரு விஷயத்தில் மனதிற்குள் தெளிவாக இருக்கின்றாய். என்ன தெரியுமா? இவர்கள் நமக்கு கிடைத்தால் சந்தோஷம், இல்லை என்றால் இவர்களுக்காக வருத்தப்பட்டு வாழ்க்கை முழுவதையும் வீணாக்கிவிடக்கூடாது என்பதில் இப்பொழுதெல்லாம் பலர் தெளிவாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் அம்மாவினுடைய மனதிலிருந்து சொல்கின்ற உண்மை என்ன தெரியுமா? இவர்கள்தான் நம்முடைய உயிர் என்று ஒருவர் மீது ஆசைப்பட்டு விட்டால் அவர்களை வாழ்க்கையில் அடையும் வரை உனக்கான தகுதி என்னவோ அதை வளர்த்து கொண்டு அதனை அடைந்து உன்னுடைய லட்சியத்தை நீ தொட வேண்டும். என் பிள்ளையை, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னை நம்பியவர்களை ஏமாற்றிவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் உனக்கான விஷயங்களை செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களை ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது. ஆரம்ப காலத்தில் நமக்காக இருந்தவர்களை எல்லாம் தொலைத்துவிட்டு இப்பொழுது நமக்கு யாரும் இல்லை, எனக்கென்று ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லை என்று அழுது புலம்புவது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையை, எல்லோருடைய எண்ணங்களும் ஒன்று போலத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள். அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப அவரவர் விருப்பங்கள் மாறுபடுகின்றது. தனக்கு என்ன வேண்டும் என்று சில நேரங்களில் முடிவெடுப்பதில் கூட சில தாமதங்களும் சில திணறல்களும் ஏற்பட்டு விடுகின்றது. கிடைத்ததை வைத்து நிம்மதியாக வாழ வேண்டும் என்கின்ற சிலரினுடைய எண்ணங்கள் கூட அவர்களின் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்த்து விடுகின்றது. கிடைத்ததை வைத்து சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பது எந்த நிலை தெரியுமா? தான் எதன் மீதும் ஆசைப்படாமல் இருக்கின்ற அந்த நிலை.
ஒருவரின் மீது ஆசைப்பட்டு அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறிவிட்டு எப்பொழுதும் அவர்களுக்காக தான் இருப்பதாக வாக்குறுதி அளித்துவிட்டு அதன் பிறகு ஒன்றும் இல்லாதது போல நடந்து கொள்வது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக இவர்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரிய தண்டனையை ஒரு நாள் பெற்று கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஆசைகள் எல்லோருக்கும் இருப்பது போல எல்லோர் மனதிலும் ஏக்கங்களும் ஆசைகளும் ஒளிந்து கிடக்கத்தான் செய்கின்றது. உனக்கு ஒருவரின் மீது ஆசை இருந்து அவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றால் நிச்சயமாக அதனால் உனக்கு எந்த விதத்திலும் பாதிப்புகள் இல்லை. நீ அவர்களை விட்டு விலகி வந்தால் நிச்சயமாக அது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, பொதுவாக ஒரு விஷயத்தை இன்று தெளிவாக புரிந்து கொள். நீ மற்ற நேரங்களில் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை வேண்டுமானாலும் நீ எதிர்கொள்ளலாம். ஆனால் உண்மையில் தெய்வத்தினுடைய அன்பினை பெற்றிருக்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் பொய் மட்டும் பேசிவிடவே கூடாது. ஏனென்றால் உன்னுடைய வார்த்தைகள் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகள். நான் அல்லவா உன்னை இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நம்மை தெய்வம் கவனித்து கொண்டிருக்கின்றது, நம்மோடு பயணித்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நீ செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கு நிச்சயமான வெற்றி என்ற ஒன்று கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பையும் ஆசைகளையும் பெற்றுவிட நினைத்தால் மட்டும் போதாது, தெய்வத்திற்கு பிடித்த பிள்ளையாக வாழ வேண்டும். என் தங்கமே, நான் இன்று உன் வாழ்க்கையில் வந்தது நீ செய்த புண்ணியம் என்று நினைக்கின்றாயல்லவா? நிச்சயமாக அது உண்மைதான். ஏனென்றால் என் பிள்ளை செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் கவனத்தில் வைத்து கொண்டுதான் நீ என்னிடத்தில் மனமுருகி கேட்பதை ஏதேனும் ஒரு நல்ல நாளில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அதனால் உன் கைகளில் அம்மா தருவதை சந்தோஷமாக நீ பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றியின் அடையாளம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் தங்கமே, உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடத்தில் தேடி தேடி கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ உன்னுடைய வேலைகள் என்னவோ அதில் எப்பொழுதுமே உன்னுடைய கவனங்களை சிறப்பாக செலுத்தி கொண்டு உன்னுடைய முயற்சியையும் உழைப்பையும் சரியாக ஈடுபடுத்தி கொண்டு அதற்காக உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு நீ செய்து கொண்டிரு. வெற்றி என்ற ஒன்று மட்டும்தானே தாமதமாகி கொண்டிருக்கின்றது. அதையும் நான் கொண்டு வந்து கொடுத்து விட்டால் என் பிள்ளைக்கு அதோடு மனதிற்குள் தெளிவு வந்துவிடும். தேவையில்லாத எந்த சிந்தனைகளிலும் உன்னுடைய மனது செல்லாது. அதனால் என் குழந்தையே, இந்த நாளானது உனக்கான விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வெற்றி நாள் என்பதனை புரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த நாளில் உனக்கானதை பெறுவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.